வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
ஒரு நிகழ்வை சாதாரண தற்செயல் நிகழ்வாக பார்க்கலாம், இல்லை இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்டு எப்பொழுதோ நடக்கும் ஒரு அசாதாரணமான அற்புதமாக பார்க்கலாம், இல்லை என்னை கொத்தடிமையாக கொண்டவள் நிகழ்த்தும் அன்பின் அற்புதமாக பார்க்கலாம். வேறுபாடு நம் பார்வையில் தான் இருக்கிறது, நிகழ்வில் இல்லை. 5 ஆண்டுகளுக்கு முன் ஒரு புதன்கிழமை pachaipudavaikari என் வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதத்தை என்னால் மறக்கவே முடியாது. அன்று காலை படுக்கையிலிருந்து எழும் பொழுதே மனம் துள்ளிக் கொண்டிருந்தது. ஆமாம், அன்று காலை 10:50க்கு மதுரைக்கு வந்து சேரும் ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் என் செல்ல மகள் வர இருந்தாள். சரியாக 9:45க்கு அவளிடமிருந்து அழைப்பு வந்துவிட்டது. அப்பா, விமானத்தில் ஏறிவிட்டேன், சரியான நேரத்தில் இன்று விமானம் மதுரை வந்துவிடும். விமானம் தரையிறங்குவதற்கு 20 நிமிடங்கள் முன்பே விமான நிலையத்தை அடைந்து விட வேண்டும் என்று நினைத்தேன். என் பெண்ணரசி விமானத்திலிருந்து என்னை தொலைபேசியில் அழைக்கின்ற பொழுது, அம்மா உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்பது என் ஆசை. 10 அடிக்க 5 நிமிடங்கள் இருக்கும் போதே வீட்டிலிருந்து காரை கிளப்பிவிட்டேன். 1 கிலோமீட்டர் கூட சென்றிருக்க மாட்டேன். கோரிப்பாளையம் சிக்னலில் இடியாப்ப சிக்கலாய் போக்குவரத்து நெரிசல். மணி 10:05. என் முதுகை நானே தட்டி கொடுத்து கொண்டேன். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பல நிமிடங்கள் முன்பே நீ வீட்டை விட்டு கிளம்பிய நீ புத்திசாலியடா என்று என்னை பாராட்டி கொண்டேன். என்னை நானே பாராட்டி கொள்ளும் பொழுது வார்த்தைகளில் கஞ்சத்தனம் பார்ப்பதில்லை. தேவர் சிலை வரை ஆமை போல் ஊர்ந்து சென்றது போக்குவரத்து. பின் ஆல்பர்ட் விக்டர் மேம்பாலத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் வேகம் பிடித்தேன். அடுத்த 10 நிமிடங்களில் நெல்பேட்டை தாண்டி, சிந்தாமணி தேட்டரை தாண்டி, புனித மேரி சென்ட் மேரிஸ் தேவாலயத்தை தாண்டியாகிவிட்டது. தெற்கு வீதி வெளி வீதியில் நுழைந்த பொழுது மீண்டும் போக்குவரத்து நெரிசல். இன்னும் நேரம் இருக்கிறது, எப்படியும் 10:40க்கு விமான நிலைய வாசலில் இருந்து விடலாம் என்று என்னை நானே தேற்றிக்கொண்டேன். மணியை பார்த்தேன், 10:20. நெஞ்சு படபடக்க ஆரம்பித்தது. வண்டிகள் நகரவில்லை. ஒரு போலீஸ்காரரிடம் ஒரு ஆட்டோக்காரர் ஏதோ பஞ்சாயத்து செய்து கொண்டிருந்தார். மெதுவாக நகர்ந்து விமான நிலையம் செல்லும் பாதையில் வண்டியை திருப்ப முற்பட்ட அந்த பொன்னான நேரத்தில்தான் தலையிலே இடி இறங்கியது. தெற்கு வெளி வீதியிலிருந்து அவனியாபுரம் விமான நிலையம் செல்லும் பாதையை மூடிவிட்டிருந்தார்கள். இது என்னையா கூத்து என்று காரில் இருந்தபடியே கத்திவிட்டேன். பக்கத்தில் அம்போ என்றிருந்த ஒரு சைக்கிள்காரர் சொன்னார், சார் இது திருவிழா நேரம், சாமி இன்னைக்கு வில்லாபுரம் போகும், அப்புறம் திரும்பி கோவிலுக்கு போகும். வில்லாபுரத்துக்கு இந்த வழியாக தான் போகணும், அதனால டிராஃபிக்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சாமியார் மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும். அட ராமா என்று தவித்தேன். தாயே மீனாட்சி, நீங்களே என்னை இப்படி மாட்டி விடலாமா என்று அந்த கைகாரியை கையெடுத்து கும்பிட்டேன். சொக்கி என்னை திக்குமுக்காடச் செய்து விட்டாளே என்று பதறினேன். மணி 10:35. வேறு பாதையில் போனால் நிச்சயமாக இன்னும் 15 நிமிடங்களுக்குள் சத்தியமாக விமான நிலையம் செல்ல முடியாது. ஆனால் வேறு என்ன செய்வது? விமான நிலையத்தில் என்னுடைய மகள் தனியாக தவித்து கொண்டிருப்பாளே. தனியாக வரும் பெண்களுக்கு மதுரை விமான நிலையம் பாதுகாப்பானதுதானா என்ற அளவுக்கு யோசிக்கத் தொடங்கினேன். என் பெண் மிகவும் தைரியமானவள். தனியாக மும்பை, டெல்லி என்று பணி நிமித்தம் சென்று வருபவள். தனியாக வெளிநாடுகளுக்கே சென்று வந்திருப்பவள். 8 ஊர் ஆட்களை சமாளிக்கும் திறமை பெற்றவள் என்றாலும் பெற்ற மனத்தின் பேதமை அறிவுபூர்வமான சமாதானங்களை ஏற்றுக்கொள்ளாதே. சரி, தாமதமாகவாவது விமான நிலையம் போகலாம் என்று காரை கிளப்பினேன். ஜெய்ஹிந்தபுரம் சென்று அங்கே இருந்து விமான நிலைய சாலையை பிடித்து விடலாம் என்று திட்டம் போட்டேன். என்னை போல் அன்று மாட்டிக்கொண்டவர்கள் அனைவருமே அதே திட்டத்தை போட்டிருக்க வேண்டும். ஜெய்ஹிந்தபுரம் பிரதான சாலைக்குள் நுழையும் இடத்தில் பெரிய போக்குவரத்து நெரிசல். மணி அப்பொழுதே 10:45. இன்னும் 5 நிமிடங்களில் விமானம் தரையிறங்கிவிடும். அங்கிருந்து நேர் எதிர் திசையில் குண்டும் குழியுமான இருந்த சாலையில் பயணித்து சத்தியசாய் நகர் முகப்பிற்கு வந்து அங்கே இருந்த ரயில்வே தரைப்பாலத்தில் ஏறி இறங்கி ஒரு வழியாக திருப்பரங்குன்றம் செல்லும் சாலைக்கு வந்தாகிவிட்டது. மணி அப்பொழுது 10:55. விமானம் தரையிறங்கி இருக்கும். காரை திருப்பரங்குன்றம் நோக்கி செலுத்தினேன். அங்கே இருந்து அவனியாபுரத்திற்கு ஒரு பாதை இருப்பது எனக்கு தெரியும். அவனியாபுரம் போய் அங்கிருந்து விமான நிலையம் சென்று விடலாம் என்று மனதிலே ஒரு மகத்தான மாற்று திட்டம் உருவாகி இருந்தது. திருப்பரங்குன்றம் சென்று அங்கே 5-6 பேரிடம் வழி கேட்டு 3 முறை வழி தவறி போய் காரை திருப்ப முடியாமல் திருப்பி 7-8 கிலோமீட்டர் கிராமிய சாலைகளில் பயணித்து நான் அவனியாபுரத்தை அடைந்த பொழுது மணி 11:10. அங்கிருந்து வண்டியை வேகமாக ஓட்டி விமான நிலையம் செல்லும் சாலையை பிடித்தேன். நான் விமான நிலைய பிரதான வாயிலில் நுழையும் பொழுது மணி 11:25. இன்னும் 2 நிமிடங்களில் காரை பார்க் செய்து விடலாம் என்று நினைத்த பொழுது என் அலைபேசி அடித்தது. சரி, என் மகள்தான் என்னை வாங்கு வாங்கு என்று வாங்கப் போகிறாள் என்று நினைத்தபடி அழைப்பை ஒரு பதட்டத்துடன் ஏற்றுக்கொண்டேன். என் மகள் சொன்னாள், அப்பா, இப்போ தான் ஃப்ளைட் லேண்ட் ஆச்சு. நான் பெட்டியை எடுத்துகிட்டு வெளியே வர இன்னும் 10-20 நிமிஷமாவது ஆகும். சாரிப்பா, உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன்னா. என் மகளிடம் நான் குரல் உடையாமல் பேசியது பெரிய சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். என்னதான் நடந்தது? என் பெண் விமானத்தில் 9:45க்கே ஏறிவிட்டாள். பயணிகள் அனைவரும் ஏறிவிட்டார்கள். என்றாலும் விமானம் கிளம்பவில்லை. 10:35க்குத்தான் அவர்கள் விமானத்தை எடுத்திருக்கிறார்கள். ஏன் அவ்வளவு தாமதமானது என்று யாருக்குமே தெரியவில்லை. இது தற்செயல். It's a coincidence. பல தற்செயல் நிகழ்வுகளின் கூட்டு விளைவு. கணிதம் படித்த என் நண்பனின் விளக்கம் இது. எனக்கு அந்த அளவுக்கு கணிதம் தெரியாது. கணக்கு வேறு, கணிதம் வேறு. கணக்கு என்பது நீங்கள் வீட்டுக்கு செலவு கணக்கு, நிறுவனங்கள் பார்க்கும் லாப நஷ்ட கணக்கு போன்றவை கணக்கு. கணிதம் என்பது calculus, A plus B whole squared equal to அந்த வகையறா. நடந்த நிகழ்வுக்கு எனக்கு தெரிந்த ஒரே விளக்கம் என்னை கொத்தடிமையாக கொண்டவள்தான் அந்த பச்சை புடவைக்காரிதான், அந்த பலே கைகாரிதான். தன் கடைக்கண் பார்வையாலேயே உயிர்களின் ஆன்ம பசியை ஆற்றும் எங்கள் மீனாட்சி அம்மாதான். அவள் என்ன மாய்மாலம் செய்தாளோ தெரியாது. என் பெண் தனியாக விமான நிலையத்தில் தவிக்கவில்லை. நான் தாமதமாக போகவில்லை. எல்லாமே சுமூகமாக நடந்தது, சுபமாக முடிந்தது. நீங்களே சொல்லுங்கள், இதை நான் வெளியில் சொல்லலாமா கூடாதா? இதை வெளியில் சொன்னால் மனநோய் என்று சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு போகட்டுமே. அவர்களிடம் மனநலச் சான்றிதழ் வாங்க வேண்டும் என்பதற்காக எங்கள் ஊர் சொக்கியின் அன்பை இல்லை என்றா சொல்ல முடியும்? நான் சாதாரணமாக சொல்லவில்லை. ஒரு புத்தகத்தில் ஒரு அத்தியாயமாகவே எழுதிவிட்டேன். அவளுடைய அன்பை எடுத்துச் சொல்லத்தானே இந்த பிறப்பையே எடுத்திருக்கிறேன். இதை சொல்லாவிட்டால் எப்படி?
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.